Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து ரெண்டு நல்ல விஷயங்கள் ஒலிம்பிக்ல, அதாவது நேத்திக்குன்னா டெக்னிக்கலா இன்னைக்குன்னு வச்சுக்கலாம், பன்னெண்டு மணிக்கு மேலதான் நீரஜ் சோப்ராவோட மேட்ச் வந்தது. ஸோ முதல்ல வந்து ஹாக்கியில வந்து பிரான்ஸ் ஜெயிச்சோம், அது ஒரு அருமையான விஷயம். ஆஹ் நம்ம கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் அவரும் இந்த ஒலிம்பிக்கோட ஓய்வு பெறாரு அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. ஸோ அவருக்காகவாவது ஏதாவது ஒரு கப் அடிக்கணும், அட்லீஸ்ட் ஒரு பிரான்ஸாவது அடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்தபடி கோல்டு வரலன்னா கூட தேர்டு ஃபோர்த்து பிளேஸுக்காக ஸ்பெயினோட விளையாடுறப்ப நம்ம டூ ஒன்னுங்கிற கோல் வித்தியாசத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம். So bronze medal. அதே மாதிரி neeraj chopra ஜாவலின் போன ஒலிம்பிக்ல கோல்டு ஜெயிச்சவர், இந்த முறையும் அவர் கோல்டு ஜெயிப்பாரு அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட neeraj chopra இந்த முறை சில்வர் தான் ஜெயிச்சாரு. பாகிஸ்தான் பிளேயருக்கு தான் கோல்டு கிடைச்சது. நம்ம செகண்ட் பிளேஸ் வந்தோம். இந்த சீசன்லயே அவரோட பெஸ்ட் த்ரோ இது. ஸோ அவர் சில்வர் வாங்கியிருக்காரு. அட்லீஸ்ட் சில்வராவது வாங்கினாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ஏன்னா அது உச்சபட்சமா கோல்டு தான். நம்ம இந்த முறை யாராலையும் கோல்டு வாங்க முடியல. ஒருவேளை மல்யுத்தத்துல வினீஷ் போயிருந்தா வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவும் தடுக்கப்பட்டது. neeraj chopra நிச்சயமா கோல்டு ஜெயிப்பாருன்னு தான் எதிர்பார்த்தோம். தங்க மகன், கோல்டன் பாய் ஆஃப் இந்தியா, ஹேஷ்டாக்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஹேஷ்டாக் neeraj chopra வின்ஸ் கோல்டுன்னு. கடைசியில பார்த்தா சில்வரா போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் சில்வராவது ஜெயிச்சாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி தான். கடந்த ஏழு சீசன்களாக உலகநாயகன் kamalhaasan Vijay TV Disney plus ஹாட்ஸ்டார்ல வரக்கூடிய bigg boss Tamil சீசனை வந்து தொகுத்து வழங்கினாரு. அவர் வந்து இந்த முறை நான் பண்ண போறதில்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அவருக்கு வந்து vijaytelivision சார்பாக நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. Dear Kamal sir, on behalf of the entire team at Star Vijay, we extend our deepest gratitude for your extraordinary contribution as the host of Bigg Boss Tamil over the past seven years. Your unwavering dedication, charismatic presence, and genuine engagement with both the contestant and viewers have been instrumental in making the show a resounding success. Your ability to connect with the audience and bring out the best in the contestants has truly set Bigg Boss Tamil apart as one of the premier reality television shows in India. The passion and energy you have brought to the show have left an indelible mark on all of us. While we are saddened by your decision to take break due to prior cinematic commitments, we understand and support your endeavors. Your presence will greatly missed But your legacy as the host of Bigg Boss Tamil will continue to inspire us uh, and the viewers. Wishing you the best in your cinematic pursuits and your future endeavors. We are confident that this season of Bigg Boss Tamil will continue to thrive, building on the strong foundation you have helped to establish. The deepest appreciation and best wishes, Team Star Vijay அப்படின்னு ஒரு அருமையான ஒரு இதை கடிதம் அவங்க போட்டிருக்காங்க. அவருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க உலக நாயகனுக்கு. indian two Netflixல ரிலீஸ் ஆயிடுச்சு. பிரியா பவானி சங்கர் அவங்க வந்து சில பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா, ஆன்லைன்ல வந்து படத்தை விமர்சனம் பண்றது பிரச்சனை இல்லை, படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு தாராளமா சொல்லலாம். ஆனா என்ன புள்ளி பண்றாங்க, அதாவது பிரியா பவானி சங்கர் ராசி இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரியான, அவங்க நடிச்சா படம் ஓடாதுங்கிற மாதிரி புள்ளி பண்றாங்க, இது வந்து நல்லது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கரெக்டு தான். ஒரு ஒரு அவங்க நடிச்சுதான் மான்ஸ்டர் படம் பெரிய வெற்றி பெற்றது. ஒரு படத்துடைய கதை, அந்த படத்துடைய படம் ரிலீஸ் ஆகிற நேரம், அது எல்லாம் பல்வேறு காரணங்கள் இருக்கு ஒரு படம் வெற்றி அடைகிறதுக்கும் தோல்வி அடைகிறதுக்கும். ஒரு நடிகையினால அந்த படம்லாம் தோல்வி அடையாது. அது ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கை. சோ அது வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. அவங்க வந்து இந்த ப்ரொமோஷனுக்கெல்லாம் ஏன் வரலங்கிறப்ப அவங்க முன்னாடியே ஒத்துக்கிட்ட படங்கள்ல நடிச்சதுனாலதான் இந்தியன் டூ ப்ரொமோஷன்ல கலந்துக்க முடியல. ஆஹ் இல்ல நான்லாம் வந்து கமல் சாரோட அவரை பார்க்கணும், அவரோட இன்டராக்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆஹ் இந்த ப்ரொமோஷனுக்கு வராததுனால அவரை கலந்துக்க முடியல. ஆஹ் இந்த தேர்டு பார்ட்டை பொறுத்தவரையும் அது முழுக்க முழுக்க ஹிஸ்டாரிக்கா வந்திருக்கு. அது வந்து முழு கமல் சார் படமா இருக்கும். அது வந்து உங்களை வந்து பிரமிக்க வைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ட்ரோல் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, பிரியா பவானி சங்கர் வந்து இந்தியன் டூவை பத்தி அவங்கள்ட்ட கேட்கறாங்க. கேட்கிறப்ப அவங்க ஒரு பதில் சொல்றாங்க. அதாவது உலகநாயகன் kamalhaasan சங்கர் இவங்களோட நடிக்கிற வாய்ப்பை வந்து எப்படி நான் மறுக்க முடியும்? இப்ப கேட்டா கூட படத்துடைய ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இப்ப கேட்டா கூட மறுபடியும் கேட்டா நான் அந்த வாய்ப்பை ஒத்துக்க தான் செய்வேன். யாரு தான் மறுப்பா கமல் சாரோட நடிக்கிற வாய்ப்பை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை ரஜினி ரசிகர்கள் இது ஏதோ கமல் சார் அவங்க கிண்டல் பண்ணிட்டதா அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. விஷயம் புரியாம அவங்க நான் நடிப்பேன்னு தான் சொன்னாங்க கௌரவமா. ஆனா மஞ்சு வாரியர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. Vettaiyan படத்துல நடிச்சது நீங்க Rajinikanth ஓட நடிச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு மஞ்சு வாரியர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Vettaiyan Rajinikanth படம் ரஜினியோட நடிக்கிறோங்கிறத விட நான் ஜெய்பீம் எடுத்த டைரக்டர் ஞானவேல் படத்துல நடிக்கிறேங்கிறதா நான் பெருமையா நினைக்கிறேன். Rajinikanth ஓட படத்துல நடிக்கிறேங்கிறத விட இதுதான் எனக்கு பெருமையான தலையில ஒரு கொட்டு வச்சுட்டாங்க. என்னடா போற வரவெல்லாம் இப்படி ஆஹ் தட்டுறானே அப்படின்னு சொல்லி அதை ட்ரோல் பண்றாங்க கமல் ரசிகர்கள். டொனேஷன் கொடுத்தவர்களை விட கொடுக்காதவர்களுக்காக உருட்டு பயங்கரமா உருட்டுறாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் விஜய் வந்து ரசிகர் மன்றத்துல இருந்து டைரக்டா பண்ண போறாரு அப்படின்லாம் உருட்டுறாங்க. ஆனா யார் யார் எவ்வளவு கொடுத்திருக்கா அந்த கேரளா சிஎம் ரிலீஃப் ஃபண்டுக்கு, வயநாடு டிசாஸ்டருக்கு, வயநாடு லேண்ட்ஸ்லைடுக்கு யார் கொடுத்திருக்கான்னு பார்த்தா நடிகர் prabhas ரெண்டு கோடி ரூபா கொடுத்திருக்காரு. சிரஞ்சீவி பிளஸ் ராம் சரண் ஒரு கோடி ரூபா கொடுத்திருக்காங்க. Suriya பிளஸ் கார்த்தி பிளஸ் ஜோதிகா மூணு பேர் சேர்ந்து ஐம்பது லட்சம் கொடுத்திருக்காங்க. ஃபகத் ஃபாசில் பிளஸ் நஸ்ரியா ரெண்டு பேர் சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்திருக்காங்க. kamalhaasan இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்திருக்காரு. அல்லு அர்ஜுன் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்திருக்காரு. மோகன்லால் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்திருக்காரு. chiyaan vikram இருபது லட்சம் கொடுத்திருக்காரு. மம்மூட்டி இருபது லட்சம் கொடுத்திருக்காரு. அப்புறம் நயன்தாரா பிளஸ் நய விக்னேஷ் சிவன் இருபது லட்சம் கொடுத்திருக்காரு. துல்கர் சல்மான் பதினஞ்சு லட்சம், ரஷ்மிகா மந்தனா பத்து லட்சம், இவ்வளவுதான் கொடுத்திருக்காங்க. இதுல Rajinikanth ஓ Ajith தோ விஜயோ யாரும் ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனா கொடுக்காமலே அவங்க அவ்வளவு கோடி கொடுத்துட்டாங்க, இவ்வளவு கோடி கொடுத்துட்டாங்கன்னு ஒரு போட்டோஷாப் பண்ணி ஆன்லைன்ல போடுறதுக்குன்னே ஒரு குரூப் இயங்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க யாருமே ஒரு பைசா கூட கொடுக்கலங்கிறது தான் உண்மை. Kalki twenty eight ninety eight A D சமீபத்துல வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படின்னா இந்த படத்தை சொல்லலாம். இந்த வருடம் வந்ததுலேயே மிகப்பெரிய நம்பர் ஒன் கலெக்ஷன் இந்த படம் வந்து ஷாருக் கானுடைய ஜவான் படத்தை பாக்ஸ் ஆபீஸ்ல பீட் பண்ணிருச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு வசூல். கல்கிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரான்ச்சைஸா இருக்கும். அடுத்தடுத்த பாகங்கள் இன்னும் பெரிய வெற்றி படமாக இந்த படம் அமையும். ஸோ இது வந்து பிரபாஸுக்கு வந்து மீண்டும் ஒரு என்ன சொல்றது, ஒரு தொடர் தோல்வி படங்களா கொடுத்துக்கிட்டு இருந்தவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை, இன்னும் பெரிய பட்ஜெட் படங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஞ்ச் மார்க் படமா, ஒரு படம் எப்படி தயாரிக்கணும், அந்த படத்தை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகணும், அதை எப்படி ப்ரமோட் பண்ணணும், அந்த படத்தை எப்படி வெற்றி படமா மாத்தணுங்கிறதுக்கு வந்து வைஜெயந்தி மூவிஸ் மிகப்பெரிய எக்ஸாம்பிளா இருந்தாங்க. ரொம்ப அழகா அந்த படத்தை கொண்டு போய் அந்த படத்தோட ஒவ்வொரு விஷயமா வெளியில கொண்டு வந்து அந்த அந்த படத்துல இருக்கக்கூடிய உலகங்கள் எல்லாத்தையும் சொல்லி அந்த படத்தோட கான்செப்டை கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு வெற்றி படமா மாத்திருக்காங்க. ஜவானை பீட் பண்ணிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம். அடுத்தடுத்த பார்ட் இன்னும் பெரிய வெற்றி படமா அமையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுலதான் பிரீமியர் எஷ்கின் உலகநாயகன் kamalhaasan உடைய விஸ்வரூபமே அடுத்தடுத்து வரப்போகுது.